Soundarya Lahari slogam 1. Siva Shaktya Yukto Yati Bhavati Shakta Prabhavitum. Siva Shaktya Yukto Yadi Bhavati Shakta Prabhavitum. Nashe Devam Devo Nagalu Kushala Spandi Tumabi. Adastvam Aradhyam Harihara Virinjadi Pirabi. Nase Devam Devo Nagalu Kushala Spandidhumabi. Adastvam Aradhyam Harihara Virinjadi Birabi. Pranatum Stotum Vahada Makrada Punyah Prabhavati. Pranatum Stodum Vahada Makrada Punyah Prabhavati. Shiva Shaktya Yukto Yadi Bhavati Shaktah Prabhavitum Nase Devam Devo Nahal Kushala Sthamanti Tubami Adas Idvam Aradhyam Harihara Virinjadi Pirabi. Pranatum Stotum Vahada Makrada Punyah Prabhavati. இந்த ஸ்லோகத்தை 55 நாட்கள் 1000 தடவை தினமும் காலையில் நம்ம பூஜை அறையில் நல்லபடியாக எல்லா நம்ம ஜபித்து வந்தால், சொல்லி வந்தால் நல்ல ஞானம், செல்வம், பதவி, புகழ், சகல நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு தான் நமக்கு முன்னோர் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஸ்லோகங்கள் சொல்லும்போது நெய்வேத்தனம், அதாவது அம்பாளுக்கு பால் பாயாசம் செஞ்சு வச்சுட்டு சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்படி சௌந்தர்ய லஹரியில் 100 பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் எப்படி அதை ஜெபம் பண்ணணும், அதனால் நமக்கு என்ன பலன் எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம இந்த தொகுப்பிலேருந்து தினம் ஒரு ஸ்லோகமும் அதை எப்படி பாராயணம் பண்ணணுங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். நன்றி.